Hi hello நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel இந்த திருச்சி job வித் உங்கள் நவீன். ஸோ இன்னைக்கு நேரோட பத்தி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா 38 மாவட்டத்திலிருந்து தாலுகா ஆஃபீஸ்ல இருந்து வேலை அனௌன்ஸ்மெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க நண்பர்களே. இந்த job பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு முடிச்சவங்க இருந்து அப் டு டிகிரி முடிச்ச வரைக்கும் யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். மாத ஊதியம் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா 25,000 வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிட்டாங்க. மற்ற டீடைல்ஸ் எல்லாமே நம்ம அபிஷியல் நோட்டிபிகேஷன்ல பார்க்கலாம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்கு நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ இந்த ஃபுல் ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், Facebook, இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிருக்கோம். ஸோ 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனே தெரிந்து கொள்ளலாம்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப் அண்ட் டெலிகிராம்ல வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். சரி வாங்க நம்மளே இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நம்மளே இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறதா வந்து அபிஷியல் வெப்சைட். நீலகிரி மாவட்டத்திலிருந்து எந்த ஒரு வேலைவாய்ப்பு வந்தாலும் சரி இந்த வெப்சைட்ல தான் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணுவாங்க. சரி, நீலகிரி மாவட்டத்தில் இருக்க சுத்தி இருக்கிற வட்டம் வந்து பாத்தீங்கன்னா இந்த வெப்சைட் லிங்க் வந்து இப்பவே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எப்ப வேணாலும் வந்து எந்த நோட்டிபிகேஷன் வேணாலும் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஆல்ரெடி நம்ம வந்து நோட்டிபிகேஷன் வந்து தமிழ்ல வந்து ஓபன் பண்ணி வச்சிருக்கோம். பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறையில இருந்து நம்மளுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. நிறைய பணிகள் இருக்குது, நம்ம ஒன் பை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்கப்படுறது ஆயுஷ் மருத்துவ அலுவலருக்கு வந்து பாத்தீங்கன்னா 3 காலி பணியிடங்கள் கொடுத்து BSMS and BHMS வந்து படிச்சிருக்கணும், மெடிக்கல் கவுன்சில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மாதம் 34,000 ரூபாய் சம்பளம். அதுக்கு அடுத்த போஸ்டிங் மருந்து வழங்குபவர் டிஸ்பென்சருக்கு வந்து 11 காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. டி பார்மசி எடுத்து படிச்சிருக்கணும். டெய்லி வந்து பாத்தீங்கன்னா 750 ரூபாய் சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்த போஸ்டிங் பல்நோக்கு மருத்துவ பணியாளருக்கு வந்து பாத்தீங்கன்னா 13 காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்று தமிழ் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும், நீங்க வந்து எலிஜிபிள். மாதம் 300 ரூபா வந்து சம்பளம் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. அதுக்கடுத்த போஸ்டிங் தரவு உள்ளீட்டாளருக்கு வந்து டேட்டா என்ட்ரி ஆபரேட்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா 2 காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. டிகிரி முடிச்சிருந்தாலே போதும், கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து கண்டிப்பா இருக்கணும். மாதம் 13,500 ரூபாய் சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. ஆப்டோமெட்ரிஸ்ட்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலி பணியிடங்கள் கொடுத்திருக்காங்க. டிகிரி வந்து முடிச்சிருக்கணும், ஆப்டோமெட்ரி ரிலேட்டட் முடிச்சிருக்கணும். மாதம் 14,000 ரூபாய் சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. டென்டல் டெக்னீஷியனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா +1 or +2 வந்து நீங்க பாஸ் பண்ணாலே போதும். டென்டல் டெக்னீஷியன் கோர்ஸ் எடுத்து படிச்சிருக்கீங்களோ இது உங்களுக்கான job தாங்க நண்பர்களே. மாதம் 12,600 ரூபாய் சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்த போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா வேக்சின் கோல்டு செயின் மேனேஜருக்கு வந்து ஒரு காலி பணிகளை கொடுத்துருங்க. ஏதோ ஒரு டிகிரி எடுத்து முடிச்சிருந்தாலே போதும், கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து கண்டிப்பா இருக்கணும். மாதம் 23,000 ரூபாய் சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்த போஸ்டிங் ஆடியாலஜிஸ்டுக்கு வந்து 2 காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. டிகிரி முடிச்சிருந்தாலே போதும், மாதம் 23,000 ரூபாய் சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. செக்யூரிட்டி கார்டுக்கு வந்து ஒரு காலி பணி கொடுத்துருக்காங்க. 8th pass பண்ணாலே சரி, இல்லைன்னா ஃபெயில் இருந்தாலும் சரி நீங்க வந்து எலிஜிபிள். தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். மாதம் 6,500 ரூபாய் சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க.
அதுக்கடுத்த போஸ்டிங் மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்கு வந்து 3 காலி பணிகள். தமிழ் 8th and pass பண்ணாலே போதும் எலிஜிபிள். மாதம் 6000 ரூபாய் சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்த போஸ்டிங் ஓடி அசிஸ்டன்ட்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 month OT technician course எடுத்து நீங்க படிச்சுக்கணும். மாதம் 13,200 ரூபாய் சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்த போஸ்டிங் ஆடியோ மெட்ரிஷனுக்கு வந்து ஒரு காலி பணிகள் கொடுத்திருக்காங்க. நீங்க 10th முடிச்சிருந்தாலும் சரி, இல்லைன்னா டிப்ளமோ முடிச்சிருந்தாலும் சரி, சர்டிபிகேட் வந்து கண்டிப்பா இருக்கணும். 17,250 ரூபாய் சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸ்பீச் தெரபிஸ்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு காலி பணியிடங்கள். பேச்சுலர்ஸ் டிகிரி எடுத்து ஆடியாலஜி அல்லது ஸ்பீச் லாங்குவேஜஸ் எதுவும் எடுத்து படிச்சிருக்கணும். மாதம் 23,000 சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்த போஸ்டிங் மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்கருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலி பணியிடங்கள் கொடுத்திருக்காங்க. 8th pass or fail, Tamil எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும் எலிஜிபிள். மாதம் 7,500 ரூபாய் வந்து சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுடைய தபால் வந்து ஒன்று ஸ்பீட் போஸ்டில் அனுப்பலாம், இல்லை அப்படின்னா நீங்க வந்து நேரடியாக கொண்டு போய் கொடுக்கலாம் சொல்லியிருக்காங்க. மின்னஞ்சல் முகவரியும் வந்து கொடுத்திருக்காங்க. இந்த வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா மாற்றுதலுக்கு உட்பட்டது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பாக்ஸ்குள்ள உங்களை போட்டோ ஒட்டிருங்க. என்ன போஸ்டிங் அப்ளை பண்ணீங்களோ அதை வந்து மென்ஷன் பண்ணீங்க. மல்டிபிள் போஸ்டிங் நீங்க அப்ளை பண்ண நினைச்சீங்கன்னா மல்டிபிள் அப்ளிகேஷன் ஃபார்ம் நீங்க வந்து அனுப்புற மாதிரி இருக்கும். உங்களுடைய நேம், தகப்பனார், கணவர் பெயர், அதே மாதிரி பிறந்த தேதி, ஏஜ், உங்களுடைய என்ன நீங்க கேஸ்டை சார்ந்தவர்கள் அதுக்கான டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் பண்ணணும். உங்களுடைய கல்வி தகுதி டீடைல்ஸ் அதுக்கான டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் பண்ணணும். உங்களோட mobile number and email ID வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. உங்களுடைய சான்றிதழ்கள் ஏதாவது இணைக்கணும், முன்னுரிமை கோருறீங்க அப்படின்னா அதை வந்து மென்ஷன் பண்ணி அந்த டாக்குமெண்ட்டை வந்து அட்டாச்மெண்ட் வந்து பண்ணிடுங்க. உங்களுடைய current address and permanent address ரெண்டையும் வந்து மென்ஷன் பண்ணி அதுக்கான ப்ரூஃபும் வந்து அட்டாச்மெண்ட் வந்து பண்ணிடுங்க. அதே மாதிரி வேற அடிஷனல் ஏதோ குவாலிஃபிகேஷன் டீடைல்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்க அந்த டீடைல்ஸை வந்து கொடுத்துடலாம். டேட்டு, இடம், விண்ணப்பத்திற்கு கையொப்பம், ஸோ இது எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா ஃபில் பண்ணிட்டு உங்களுடைய சிக்னேச்சர் போட்டு எல்லா டாக்குமெண்ட் நம்ம சொன்ன டாக்குமெண்ட் எல்லாமே அட்டாச்மெண்ட் பண்ணி நீங்க வந்து அனுப்பணும். ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி உங்க ஊர் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு நீங்க ஏதாவது வேலை வாய்ப்பு தேடுறீங்க அப்படின்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கேட்கலாம், இல்லைன்னா இங்க பிரைவேட் சாட்லயும் வந்து கேட்கலாம். உங்களுக்கான அப்டேட்டை நீங்க டெய்லி கண்ணே தெரிந்து கொள்ளலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.